ஏய், ரைடர் சிரிக்கப்படாது. ஏய், எதுனா உண்மையை சொல்லுங்க பாய். ஏய்.
ஆமா. நான் பார்க்கல. பார்க்கல நான்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். அருண் லாபி. ஐயப்பன் டீமுக்கு ஒரு பாயிண்ட். ஐயப்பன் டீமுக்கு ஒரு பாயிண்ட். சரியான சூப்பர் ரைடு, சரியான ரைடு. எத்தனை விக்கெட்? எத்தனை பேர் பாரு.
3 point, 2 point.
Chairman அணிக்கு ரெண்டு வெற்றி புள்ளி.
அம்பையர் தீர்ப்பே இறுதியானது, அது உறுதியானது.
பெஸ்ட் ரைடர்ல போ கதை கட்டிட்டு இருக்காரு. ஆனைமடுத்து பிளேயர் அவ்வளவு வரும் கோச்சிங் போயிட்டு இருக்கான். லாபி கட்டு, லாபி கட்டு. Raider out. அருமையான டோ, அருமையான டோ. இன்னும் கொஞ்சம் இறங்கி கலக்கலாம். ரசல் விளாடியே சரி, காலை பார்த்துக்க. இவர் ஒரு சரியான பெஸ்ட் ரைடராங்க. அண்ணா, லாபி கட்டு. சி, பேக்ல. அட்டம். சேர்மன் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அம்மா, அம்மா, அம்மா. ஏம்மா, ஃபோன் தாயா.
நிக்க மாட்டேன்னா பிடிச்சி கெட்டி போடல.
பாஸ் பண்ணு.
இல்ல, எங்க வந்து டோ போடி அவங்க என்னல பார்த்து நிக்கிறிய? 2 பாயிண்ட், 2 பாயிண்ட்.
இரண்டு வெற்றி புள்ளிகள். அங்க கேப்டன் பேர் எப்படிப்பா?
ஐயப்பன், ஐயப்பன்.
ஐயப்பனுக்கு மீண்டும் ஒரு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஏய், சரியான
Raider out. Raider out.
Single man defend. தொடல, தொடல.
இல்ல, இல்ல, raider out.
Raider out, raider out. இவர் ஒரு நல்ல ரைடர்னு காணிமடுத்து.
மீண்டும் கார்த்திக்.
ஏ லேசுப்பட்ட பிளேயர் இல்ல, பெஸ்ட் பிளேயராங்க. சும்மா லேசு நினைச்சிடக்கூடாது.
சும்மா சிட்டுக்குருவி மாதிரி அங்கேயும் பறந்துட்டு கிடப்பான்.
பறந்துட்டு அடிப்பான். சும்மா லேசுப்பட்ட பிளேயர் அதான்.
Right out, right out.
Raider அவுட்டா? ஆ, raider out.
புடிச்சு பறிச்சாச்சு.
மீண்டும் ரமேஷ். ரமேஷ் உள்ள இருப்பாரா? ஆ,
சரியான டிஃபெண்ட் ஐயப்பன், சரியான defend. நல்ல angle holder.
Raider out, Raider out. Aravind அடிப்பாரா? இல்லை, உள்ளே இருப்பாரா?
Empty raid.
Empty raid.
வெறும் எம்டி ரைடை போட்டு போறான்.
ஆ, ஏய் சரியான பிளேயர்ப்பா.
தம்பி மண்டைக்கே நாலு பேர் தூக்கிட்டு வரோம்.
அப்படியா? ஆடுறா தூக்கு, ஆடுறா.
ஆடல தம்பி, ஆடல.
அம்பேர் தீர்ப்பை இறுதியானது, அது உறுதியானது, உறுதியானது.
Captain, captain.
2 point Sermathurai, 2 point.
ஏன் என் வீட்டுக்காரர் வாங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
Aravind உள்ளே இருப்பாரா வெளியே வருவாரான்னு பார்ப்போம்.
பறந்து விடுவார்.
சேர்மன் அணி 7 பாயிண்ட், ஐயப்பன் 6.
ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம். சும்மா அடிச்சு விளையாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாயிண்ட் 100, ஒரு டீம் 100 பாயிண்ட் அடிக்கணும். ஆடியன்ஸ் எல்லாரும் கொஞ்சம் கையை தட்டுங்க, உறங்கிறாங்க. அடிக்க அப்படிதான்.
அவிய பாயிண்ட் நம்ம டீம் பாயிண்ட் எடுத்ததுனால வர முடியும். இருங்க.
ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ரைட் அவுட். சரியான புடி. நண்டு புடி நவளாத புடி. நண்டு புடி நவளாத புடி.
ஒரு சைடு முடிஞ்சுன்னா கட் பண்ணிடுவோம். அடுத்த
2 பாயிண்ட்.
பயங்கட்டியே அடிக்கணும். சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஏ அம்பையர் பார்த்து போங்க, அமைதியா இருங்க.
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது, அது உறுதியானது சொல்லியாச்சுடா. போட்டு.
ஆமாவா இல்லையான்னு ஒரு வாட்டி மட்டும் சொல்லிடு, அதுக்கு பிறகுலாம் பார்க்காத.
அகிலேஷ் விடாத.
ஐயப்பன் அணி 14 வெற்றி புள்ளிகள், சேர்மன் அணி 7.
படகு தெரியுமா? எனக்கு தெரிய மாட்டேங்குது. அருணனம்மா.
போனஸ்ல அடுத்த மாசம் கடைசியில தான் கிடைக்கும், இந்த மாசம் கிடைக்காது.
Raider out.
என்னங்க புடிச்சுக்கிடுங்க.
Raider out. Raider out.
Raider out, raider out. தூக்கி கொண்டு போய் மண்ணுக்குள்ள வச்சு குத்துறீங்களப்பா. வாயில உள்ள மண்ணை எடுத்து கீழே போடு.
அவனுக்கு இதாயிட்டு அவனுக்கு வழி விட்டு
ரமேஷ் வெளியே, ரமேஷ் வெளியே போ.
வெளியே தூக்கி போட்டான். அவன் கோட்டை தொடதான் சரி.
1 பாயிண்ட் ஐயப்பன்.
மீண்டும் ஒரு நிஜம் சரியான விளையாட்டுக்காரம்பா பாருங்க.
நிஜோ.
நிஜ நிஜ காலெல்லாம் பாருங்க, சும்மா பம்பரமா தான் சுத்துவான் பாருங்க.
தம்பிக்கு இடதுக்கே தான் ஆகாது.
ஆமா.
அங்கன பிடிச்சி இழுத்து விட்டுறாதீங்க.
நான் ரைடர் அவுட்டா பாரு.
Raider out.
Raider out.
Eason
ஆ.
பம்பரம் சிட்டுக்குருவி.
இவ்வளவுதான் இருக்கா? இல்ல என்ன செட்
குருவி
பெஸ்ட் ரைடர்.
பண்ணுவாங்களா இருக்கும். என்ன செட் பண்ணுவாங்க?
மொத்தத்துல யாருப்பா கபடி போடுறிய? கபடி கபடி
இப்ப ஆமாப்பா, ஒண்ணுமே பாடணுமா இல்ல?
எல்லாம் வாய்க்குள்ள வச்சு முனைக்கிட்டு போனா.
ஐயா அப்படியா? ஆமா, சரி, 3.
1 2 3 சிறிதர்.
Super star. 2 point, 2 point.
ஒரு பாயிண்ட்.
ஒரு பாயிண்ட், 2 பாயிண்ட். அவங்களே 2 பாயிண்ட். நீங்க என்ன சொல்றீங்க? 2 பாயிண்ட். 2 பேரும் வெளியே போயிருக்காங்க.
2 பாயிண்ட், 2 பாயிண்ட். போ, அடுத்த ஆள் போ, பாடி போ, ஓட.
சிட்டுக்குருவி.
முடி எவ்வளவு பெருசா வெட்டி வச்சா முடியல தொட்டு தான் போவான்.
எப்ப சைட் சேஞ்ச்?
டைம் கட் பண்ணு.
ஆனா ஐயப்பன் தானே உன்னை பிடிப்பான். ஸ்ரீதர் அவுட் ஆகல.
2 point.
2 point, 2 point.
ஸ்ரீராமுக்கு 2 point.
அது ஐயப்பனே ஒண்ணு அவன் வந்துட்டு உடனே வெளியே போக வேண்டியது.
அங்க இருக்க அம்பேர் டக்குன்னு லைனை போடுங்கப்பா அழிங்க.
ஆமாப்பா. ஏ முருகன், உனக்கு மாசம் 10,000 சம்பளம் தந்துட்டு இருக்குமா?
இங்க இருந்த ஆளு அங்க ஒரு அம்பேருக்கே செலவு பண்ண நேரம் சரியில்லை.
அம்பையர் தீர்ப்பை இறுதியானது, அதம் உறுதியானது. பின்னாடி இடம் நிறைய கிடக்கப்பா, காத்தாடி வர கிடக்கு லைன் பின்னாடி.
சேர்மன் தான் போட்டுக்க, சேர்மன் லைன்ட்டு உடச்சிட்டு வர சிவா.
முன்னாடி யாரும் கைத்தட்ட பண்றிய?
தட்டுறோம்.
ஸ்ரீதர் அவுட்டே ஆக மாட்டேங்கான் அந்த ஸ்ரீதர் கிளையா
குடிலக்கால
ஸ்ரீதர் தான்.
1 பாயிண்டா?
அங்க 5 பேர் இருக்கான்.
ரமேஷ் யார் இல்லாடு தேவையில்லாத. பாயிண்ட் ஐயப்பன். ஐயப்பன் டீமுக்கு 1 பாயிண்ட்.
ஐயப்பர் அடிச்சு தூக்கு.
அட்டம் 1 பாயிண்ட்.
ஒரு இதாட்டு வந்தா நல்லா இருக்கும்.
Raider out. காலில் தான், காலில் தான் ஈச்சோன் கிடையாது. சரி ஐயப்பா போட்டு.
Raider out.
நான் பழக்கத்தில் தான் அப்படிதான் இருக்கும். போ.
அவன்கிட்ட சொன்னா போக போயிரு சொன்னா இப்ப கோவம் தான் வர்றது.
ஏய்
நம்ம சொன்னா
காக்கா எல்லாம் போ.
எடுத்து போய் நம்மகிட்ட நிற்குது.
உள்ள போனஸ்.
சிட்டுக்குருவியை அமுக்கி விடுங்கள்.
அம்பையர் தீர்ப்பு இறுதியானது.
ஏ அம்மா.
Raider out.